உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாட்டர்மெலன் திவாகர் அவர்களுடைய மன்மத லீலைகள், வேலைகள் இதெல்லாம் பண்ணாலும் பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்த பிக் பாஸ் வாட்டர்மெலனுக்கு ரெட் கார்டு கொடுக்காததனுடைய ரகசியம் என்ன? அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அண்ணன் தங்கச்சின்னு சொல்றாங்க, அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ற கதையெல்லாம் போகுது. இதெல்லாம் நார்மலைஸ் ஆயிட்டு இருக்கே பிக் பாஸ்ல. இதை பத்தி விஜய் சேதுபதி அவர்கள் கேட்க மாட்டாரே. இதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தவங்க ஒயில்ட் கார்டு ரவுண்ட்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி என்ன? இது எல்லாத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் 9 வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கான்செப்ட்ல என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது செம்மையா இருக்கும். இப்ப பாஷா படத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஆட்டோக்காரனா வந்து இருப்பாரு ரஜினி அவர்கள். அப்படி இருக்கிற ஆட்டோக்காரன் அவர்கள், அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்டோக்காரன் அவர்கள் வந்து பாஷாவா மாறுறத பிளாஷ்பேக்ல பார்க்கும்போது செம்மையா இருக்கும். அதே மாதிரி இப்ப இந்தியன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஊழலுக்கு எதிராக வர்மக்கலையை வச்சு காலி பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கு பின்னாடி ஒரு பாசமான அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிளாஷ்பேக்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டும் போது நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய இன்னொரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டுறது, இன்னொரு பக்கத்தை காட்டுறது, அதை பார்க்கும்போது அது இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். இப்ப சூப்பர் ஸ்டார் கமல் அவரோட வந்து வாட்டர்மெலன் திவாகரை நான் வந்து கம்பேர் பண்ணல. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்ப விராட் கோலி அப்படின்னா 100 ரன் அடிக்கணும். அதுவே வந்து அர்ஷதீப் சிங் அவர் ரன் அடிக்கிறாரு அப்படின்னா அவர் 10 ரன் அடிச்சாலே போதும், பரபரப்பா பேசப்படும். ஒரு 6 4 அடிச்சாலே வாவ் அப்படின்னு வந்து இருக்கும். அதே மாதிரி வாட்டர்மெலன் திவாகர் அவரை பத்தி வெளியே ஒரு அவசியம் இருக்கும்போது அவரை கூட்டிட்டு வந்து அவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி பண்ணுவாரு, ஒரு சில மென்மையான விஷயங்களும் அவர்கிட்ட இருக்கு. வினோத்தும் திவாகரும் காமெடி பண்ணும்போது சிரிக்கும் போது நல்லா தானே இருக்கு. ஸோ இந்த மனுஷனை போய் தப்பா நினைச்சிட்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபீலை கிரியேட் பண்றதுக்கு திவாகர் மட்டும் இல்லாம அகோரி அப்படின்றவரை நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம், இவர் நாட்டுப்புற பாடல்கள்லாம் பண்ணுவாரு, அதுல டாக்டரேட் பட்டம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டுறதுக்கு, அரோரா அப்படின்றவங்க மேல வெளியே ஒரு பேர் இருக்கு, அதை வந்து மாத்தி தலைகீழ மாத்தி வேற ஒரு வருஷம் காட்டலாம். இப்ப வந்து ஷகிலா அப்படின்றவங்கள ஷகிலா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு குக் வித் கோமாளி வந்து மாத்துச்சு பாத்தீங்களா? அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த போக போக புரியும் அப்படின்ற கான்செப்டுக்குள்ள வந்தாங்க. திவாகருக்கு வந்து மொதல் ஒரு 10-15 நாள் ஒரு சில இடங்கள்ல நல்ல பேரும் கிடைச்சது, ஒரு சில இடங்கள்ல நெகட்டிவா இருந்தது. அவரே வந்து அவர் தலையில மண்ணள்ளி போடுவார் பாத்தீங்களா? அந்த மாதிரியான விஷயங்களை இந்த வாரம் பண்ணிட்டு இருக்காரு. வினோத் நல்லா பண்றாரு, திவாகர் நல்லா பண்றாரு, திவாகர் எந்திரிச்சு நின்னோடனே கைதட்டு கிடைக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த புகழ்ச்சி போதை வந்து கொஞ்சம் தலைக்கேற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திவாகர் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முன்னாடி லவ் ப்ரொபோஸ் பண்ணி ஒரு பொண்ணுகிட்ட பண்ணிட்டு இருந்ததை இப்ப எல்லா பெண்களிடம் பண்ணுவது போல ஒரு சில செயல்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜே பார்வதி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ பண்ணாதனா, இப்படி பண்ணாதனா, எனக்கு பிடிக்கலனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னாலும் அவங்க செருப்பு செருப்பு பிஞ்சிருனா அப்படின்னு சொன்னா கூட இவர் வந்து ஃப்ளை கேஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொடுக்குறாரு. பார்வதி அவங்க வந்து வந்துட்டு இருக்கும் போது பார்வதி அவங்க கிட்ட இந்த பக்கமும் அந்த பக்கமும் போய், பாரு உன்னை நான் இன்னொரு ஆளுக்கு விட்டு கிடக்க முடியல பாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்க பாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் I love you சொல்றாரு, தங்கம் சொல்றாரு, செல்லம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உட்கார்ந்து இருக்கும் போது பக்கத்துல சோல்டர்ல சாயிறாரு. அந்த பொண்ணு பிடிக்காம வெறுப்பா நோ மீன்ஸ் நோ தான் இல்லையா, அவரு ஒரு அண்ணான்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு என்னன்னா இப்படி சாயிற அப்படிங்கும் போது செல்லம் தங்கம் அப்படின்னு சொல்றாரு. கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் சொல்ற விஷயம் வந்து வந்துட்டு இருக்கு. நீங்க ரெமோ படத்துல ஒரு விஷயம் வந்து பரபரப்பா வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ் சினிமால இந்த சேஸ் பண்ணி போறது, இந்த ஸ்டாக் பண்றது அப்படின்றது புதுசு கிடையாது. இருந்தாலும் ஏன் இன்னும் 2020ஸ்லயும் இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம், இதை பண்ண வேணாம், சிவகார்த்திகேயன் அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்கிங் அப்படின்ற ஒரு விஷயமே வேணாம்னு சொன்னாங்க. பின்னாடி துரத்தி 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 அந்த பொண்ணு வேணாம் வேணாம்னு சொன்னாலும் துரத்தி துரத்தி லவ் பண்றது. இது வந்து பாக்குறவங்க மத்தியில ஒரு பொண்ணு நோ நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கும், இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்கிங்க படங்கள்லே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்க மகளிர் அமைப்பை சேர்ந்த நிறைய பேர். அப்படி இருக்கும்போது இங்க கூமாப்பட்டி வந்து சாந்தினி அவர்களுக்கு பண்ணதும் அதே டார்ச்சர் தான், அது ஒரு ஸ்டாக்கிங் தான். அதே ஒரு வெர்ஷனை திவாகர் அவர்கள் வெளியே வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அப்போ உள்ள போய் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு அதை பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு விஷயமா. இன்னொரு விஷயம், தப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நார்மலா அண்ணன் தங்கச்சி ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரொம்ப புனிதமான ஒரு உறவுமுறை. அப்படி இருக்கும்போது இங்க பார்வதிய I love you சொல்றது, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொல்றது, அதே மாதிரி சுபிக்ஷா அவங்க கிட்ட, சுபிக்ஷாக்கு 20 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், இவருக்கு 40 வயசு இருக்கும், எனக்கு தெரிஞ்சு பெரியப்பா மக உறவு. அப்படி இருக்கும்போது சுபிக்ஷா கிட்ட பக்கத்து பக்கத்து ஊர் தானே, கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேயும் போய் கேட்டாரு. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து இந்த குவாலிட்டி செக், இந்த ஜூஸ் கான்டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கும்போது, நான் இனிமேல் உங்களை அண்ணன் நான் கூப்பிடல, இனிமேல் வந்து உங்களை மாமான்னு கூப்பிடுறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்டெஸ்ட்ல வின் பண்றதுக்காக இப்படி ஒரு செயல்பாடு. ஏங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து கேஷுவலா லவ் பண்றீங்கன்னா லவ் பண்ணுங்க. அதுவே வந்து ஒரு சில நேரங்கள்ல ஆர்டிஃபிஷியலா இருக்கு இந்த தடவை பிக் பாஸ்ல பார்க்கும்போது. அதையும் தாண்டி இப்ப அண்ணன் தங்கச்சி உறவு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து லவ் அப்படின்றத போடுறது எப்படி இருக்கு? இது சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்றது இந்த பிக் பாஸ்ல நடக்கிற விஷயங்கள் கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போது தெரியுது. அது மட்டும் இல்லாம பிரதீப் வந்து ஒரு சில பெண்கள்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே நமக்கு மாற்று கருத்து இருக்கு, அதுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுக்கு. ஏன்னா சும்மா ஃபேக்கா ஒரு விஷயத்த பண்ணி பிரதீப் அவரால் கலப்பணமாய் தான் இருந்தது. பிரதீப்புக்கே ரெட் கார்டு கொடுக்கும்போது இவர் வந்து அரோராவை மோந்து பார்த்து வாசமா இருக்குன்றாரு. அப்புறம் அப்சரா அவங்கள மோந்து பார்த்து வாசமா இருக்குன்னு சொல்றாரு. அவர் பார்க்கக்கூடிய பார்வை, செயல்படக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து ரொம்ப தவறா இருக்கு. அப்படி இருக்கும்போது இவருக்கே ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எல்லோ கார்டு கூட கொடுக்கலையே அப்படின்ற கேள்வி வருது. செவ்வாழ சரவணன் நினைப்பாரு, நான் என்னைக்கோ ஒரு நாள் பஸ்ல நடந்த கதையை சொன்னேன், அதுக்கே என்ன பிக் பாஸ் விட்டு தூக்குனாங்க, ஆனா இங்க திவாகருக்கு வாழ்றாரியா அப்படிதான் நினைப்பாரு.
ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 3 பேருடைய கேரக்டரை டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற ஒரு வெர்ஷனாக காட்டணும் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. அவங்களுடைய மறுபக்கத்தை காட்டணும்னு நினைச்சாங்க. திவாகருடைய மறுபக்கம் அதுவும் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் டைவர்ட் ஆகி மன்மத லீலைகளாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அகோரி அவர்களுடைய இன்னொரு பக்கம், அவர் நாட்டுப்புற கலைஞர், அவர் நிறைய மெடல் வாங்கியிருக்காரு. அந்த விஷயம் இது வரைக்கும் வரல. ஒரே ஒரு டான்ஸ் மட்டும் பண்ணிட்டு இருந்தாரு, அதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகல. அரோராவும் உள்ள போகும்போது அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு வெளியே அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான பிம்பம் இருக்கு, அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க. ஆனா உள்ள போன அரோரா அப்சராவே சொல்றாங்க, அரோராக்கெல்லாம் எதை பத்தி கவலை இல்லை, வெளியே என்ன பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்ற மைண்ட் செட்ல தான் அவங்க எல்லாமே பண்றாங்க கான்ட்ரவர்சிக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லல. பிக் பாஸ்ல உள்ள இருந்து வெளியே வந்து அப்சரா வந்து இன்டர்வியூல வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய சூழ்நிலையில அரோரா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, துஷார் அவரோட நடந்துகிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி கமருதீன் அவர்கள்கிட்ட நடந்துகிட்ட விஷயமும் வந்து பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நான் லவ் பண்றது வந்து ரொமான்டிக்கா மட்டும் பண்ண மாட்டேன், அதையும் தாண்டி நான் காமெடியாவும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாரா வந்து கோலமாவு கோகிலால யோகி பாபாவோட பண்ணார்ல, அது மாதிரி நான் திவாகரோட பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட மைண்ட் செட் என்னன்னா, வெளியே வந்தா நான் லவ் பண்ற மாதிரி படங்கள்லாம் நடிக்கணும், அப்படி இல்லைன்னா வெப் சீரிஸ்லயாவது நடிக்கணும், அப்படி இல்லைன்னா ஜோடி நம்பர் 1ல டான்ஸ் ஆட வரணும், குக் வித் கோமாளியில காமெடி பண்ண வரணும், ஏதாவது ஒன்று பண்ணி விஜய் டிவியில இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல விஜய் டிவியில, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா மாறணும். விஜய் டிவியில இந்த மாதிரி ஷோஸ் வந்துக்கிட்டு நம்மளுடைய இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரிப்ஷன் மோடை வந்து வளர்க்கணும். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன்ல அவங்க என்ன பண்றாங்க உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல அவங்க செயல்பட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அரோராவை வெளியே வந்து அப்சராவும் வந்து இது அவங்க தப்பா தான் பண்றாங்க, கவலைப்படாம பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. திவாகர் அவர்கள் உள்ள பண்றதை சபரி வந்து வான் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீ ஏன் இவ்வளவு தப்பு தப்பா நடக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள இருக்கிறவங்களே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது சேனலுக்கு தெரியாதா அப்படின்றது தான் நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. கிளாமரான விஷயங்கள், முத்தம் கொடுக்குற விஷயங்கள், ஹக் பண்ற விஷயங்கள் மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் 9ல புதுசா நிறைய டபுள் மீனிங்ல பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வாரம் பார்வதி அவர்களும் கமருதீன் அவர்களும் பேசிய அந்த சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல பேசிய விஷயங்கள்லாம் வந்து நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. எப்படி சாப்பிட்றது, அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் அந்த டைலாக்லாம் நான் சொல்லணும்னு விரும்பல. அதை பார்த்தவங்களுக்கு வந்து இது புரிஞ்சிருக்கும். அது முழுக்க முழுக்க 18+ ஒரு கண்டென்ட்டு. அந்த கண்டென்ட்டு வெளியே சர்க்குலேட் ஆகுது. அன்சீன் வெர்ஷனையும் வந்து பிக் பாஸ் டீமே வந்து ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. ஸோ என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான 18+ விஷயங்களை இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி இது ப்ரொமோஷன் அப்படின்ற ஒன்று நடக்கும்போது இது பரபரப்பாகி எல்லாரும் போய் உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து இவங்க பண்ற மாதிரி வந்து புரியுது. பட் ஆனால் நீங்கள் ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸினுடைய ரேட்டிங்கை அவங்களே வந்து எண்டெமால் டீமே வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க. அந்த ரேட்டிங் படி வந்து பார்த்தா மலையாளம் 12 இருக்கு, தெலுங்கு வந்து 11 இருக்கு, கன்னடா வந்து 10 இருக்கு, தமிழ் வந்து 5 இருக்கு, ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இருக்கு, அந்த டிவிஆர் அப்படின்னு சொல்ற அந்த டிஆர்பி ரேட்டிங். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ், ஹிந்தி தான் கடைசியா இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுல தான் நிறைய ரொமான்டிக் கண்டென்ட்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ரொமான்டிக் கண்டென்ட் பண்ணக்கூடிய, அதிகமாக பண்ணக்கூடிய தமிழும் ஹிந்தியும் தான் கடைசி இருக்கு. அப்படிங்கும்போது கண்டென்ட்டு கண்டஸ்டன்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாவே டிவிஆர் அப்படின்றதும் டிஆர்பி அப்படின்றதும் கண்டிப்பாக வரும். அது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாததன் காரணமாக தான் இப்படி தலையில சுத்திட்டு இருக்கு. நீங்க வந்து பிக் பாஸ் வின்னர் எல்லாரும் எடுத்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து 8 சீசன்ல வின் பண்ணவங்களும் வந்து லவ் கண்டென்ட் தராதவங்க தான். ஆரி வந்து ஒரு பொண்ணு மேல போர்வையை பொத்துனதை இங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்டே தமிழ் சமுதாயமே கொண்டாடுச்சு. எனக்கு தெரிஞ்சு போன தடவை முத்துக்குமரன் எந்த பொண்ணு கையை கூட பிடிக்கல, எந்த பொண்ணையும் வந்து பெரிய அளவில் கட்டி கூட பிடிக்கல, அந்த மாதிரி தான் வந்து இருந்தார். ஸோ இந்த 8 சீசன்லையும் வின் பண்ணவங்க எல்லாருமே அர்ச்சனால இருந்து அதுக்கப்புறம் ரித்விகால இருந்து ஆரோவ்ல இருந்து, ஆரோ கூட ஒரு மருத்துவ முத்தம் கொடுத்தாரு, அடுத்து வேணான்ட்டார் ஓவியாவை. ஸோ இந்த மாதிரி லவ் கண்டென்ட் பண்ணாதவங்க தான் வின் பண்ணியிருக்கிறாங்க, மக்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏன் லவ் கண்டென்ட்டை வந்து இன்சைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க? அதுலேயும் வந்து இரட்டை அர்த்தத்தில் இருக்கக்கூடிய வசனங்களெல்லாம் வந்து ஏன் வந்து ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்றதான் பெரிய கேள்வியா இருக்கு. பிரஜின், சாண்ட்ரா அவங்க 2 பேரும் வந்து செம்ம கப்புள். அவங்க 2 பேருமே விஜேவா இருந்து அப்புறம் சீரியல் ஆக்டர், அப்புறம் படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க 2 பேருமே உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து விகடன்ல இருந்து நிறைய ஒரு முக்கியமான மீடியாஸ்லாம் வந்த ரைட்டப் தான். ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி அவர்களும் அவங்க ஒய்ஃபும் அவங்க சண்டை போட்டிருந்தாங்க. அந்த டைம்ல உள்ள போயிருந்தாங்க. சண்டை போட்டு அவங்க சேர்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்களும் நிறைய ட்ரை பண்ணாங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகல. தினேஷ் அவர்கள் வந்து பிரிந்து போன மனைவியோட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்தா அதுவே வந்து ஷோவோட மிகப்பெரிய ஹிட்டா இருக்கும். அதுக்காக முயற்சிகள் வந்து நடந்தது. அது ஷோக்காக மட்டும் இல்லாம தினேஷ்க்கும் அவர் பர்சனலா வந்து நினைச்சாரு, நான் என் ஒய்ஃபோட சேரணும்னு சொல்லிட்டு. அந்த விஷயமும் வந்து கப்புள்ல வந்து எதிர்பார்த்த அளவு நடக்கல. அது மட்டும் இல்லாம அருண் வந்து விஜே அர்ச்சனா உள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து லவ்வை வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்க. அந்த கப்புள் அந்த டிஆர்பி நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. சௌந்தர்யா வந்து விஷ்ணுக்கு வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்க திடீர்னு அவர் உள்ள வரும்போது, அந்த டிஆர்பியும் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அப்படி இருக்கும்போது பிரஜின் சாண்ட்ரா அவர்களை வச்சு ஏதாவது பிளான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து முயற்சி பண்றதாக நம்ம கேள்விப்பட முடியுது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ்ல வந்து பயங்கரமா பேசப்பட்டவங்க வந்து ஓவியா. அவங்க 2 வருஷம் கழிச்சு பிக் பாஸை பத்தி ஒரு டிஸ்கஷன் வந்து இன்ஸ்டாகிராம்ல போகும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பிக் பாஸை தடை பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது நிறைய வந்து வந்தது கமெண்ட்ஸ்லாம் வரும்போது, பிக் பாஸை தடை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, கண்டஸ்டன்ட் வந்து சைன் போட்டு உள்ள போறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குறாங்க. கொஞ்சம் சைன் போட்டு இருந்தாலும் அவங்க மீது கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஓவியா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சீசன் வந்து பார்க்கும்போது போன கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிராதா, எப்படியாவது நீ மீடியால நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதா, அடுத்த கட்டம் போயிட மாட்டோமா லைஃப்ல அப்படின்ற ப்ரெஷர்ல இருக்கக்கூடிய ரொம்ப ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்த மாதிரி இருக்கு. இப்போ கமருதீன் அவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த பக்கம் அவர் அரோராவோடையும் லவ் பண்றாரு, இந்த பக்கம் விஜே பார்வதியோடையும் ஒரு லவ் ட்ராக் வந்து ஓட்டிட்டு இருக்காரு. ஏதாவது ஒன்று ஒர்க் அவுட் ஆகி இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ப்ரோமோல வந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரு தேடல் மாதிரி தான் தோணுது.
அரோரா வந்து ரைட்டு லெஃப்ட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளர்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஜேக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போ ஓவரால் சேனல் வந்து உள்ளே போகும்போது நீங்கள் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்ட் புஷ் கொடுத்ததன் விளைவா, அப்படி இல்லைன்னா நம்ம ப்ரொமோல வந்துடணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்றாங்களா? ஸோ ஓவியா அவர்கள் சொன்ன மாதிரி உள்ள போறவங்கள உயிரை விட கூட ஒரு சில அழுத்தங்கள் கொடுக்குது பிக் பாஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அதனுடைய இன்னொரு வெர்ஷனா இது. எப்படியாவது லவ் பண்ணி நம்ம ட்ரெண்டிங் ஆயிரணும், ப்ரொமோல வந்துடணும் அப்படின்றது உள்ள போறவங்க மைண்டுக்குள்ள இருக்கா, இல்ல போகும்போதே வந்து பிக் பாஸ் டீம் வந்து இதை புஷ் பண்ணி அனுப்புறாங்களா அப்படின்றது பெரிய கேள்வியா இருக்கு. பிக் பாஸ்ல ஏன் ஷா இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்கு மெயில் பண்ணவங்க, மெசேஜ் பண்ணவங்க, அவங்க அனுப்பின வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கே இவ்வளோ கேள்விகள்லாம் வந்து வருது. ஸோ நார்மலாக 5 நாள் வந்து எபிசோட் போகும்போது 6வது நாள் ஹோஸ்ட் வந்து அவங்க பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணும்போது மக்கள் நினைக்கக்கூடிய கேள்விகளெல்லாம் கேள்வி கேட்டால் தானே நீங்கள் மக்கள் செல்வன். அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி அவர்கள் இந்த கிளாமரான கண்டென்ட் பற்றி பெரிய அளவில் கேள்விகள் கேட்கலையே அப்படின்ற ஒரு அதிருப்தி வருது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொதல் 7 சீசன்ல கமல் அவர்கள் 7வது சீசன்ல பிரதீப் அவர்களுக்கு பண்ணதுதான் வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி இல்லை. அப்போ வந்து அவரை நிறைய ட்ரால் பண்ணாங்க, அவருடைய ட்ரெஸ்ஸுக்கு ட்ரால் பண்ணாங்க, இன்னொரு கண்டஸ்டனை வச்சு ட்ரால் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரால் வந்து அவருடைய தக் லைஃப் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் வரும்போது அது கீழே கமெண்ட் பண்ணாங்க. இந்தியன் படம் அது ஒர்க் அவுட் ஆகலை, இந்தியன் 2 அப்படின்னு சொல்லும் போது அதனுடைய அந்த ட்ரால் வந்து இன்னும் தொடர்ச்சி, இந்தியன் 2 வரையும் வந்து கன்டினியூ ஆச்சு. அப்போ ஒரு பிக் பாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நம்ம பொலிட்டீஷியனாக இருக்கோம், இவ்வளோ பெரிய ஆக்டராக இருக்கோம், நம்மளை இப்படி ட்ரால் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கமல் அவர்கள் போயிருந்தாலும் அதற்கு முன்னாடி வரைக்கும் 6 சீசன்ஸ்ல அவர் நிறைய டிசிப்ளினா வச்சிருந்தாரு அப்படின்னு வந்து தோணுது. நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாரு. ஸோ கமல் சார் வந்து இதை கேட்பாரு, நம்ம கொஞ்சம் டிசிப்ளினா உள்ள இருக்கணும் அப்படின்ற ஒரு பயத்தை இன்டைரக்டா கிரியேட் பண்ண மாதிரி இருந்தது. ஆனா 5 நாள்ல மக்கள் கேட்கணுன்ற கேள்வி, ஏன்னா என் சேனலுக்கே அவ்வளோ மெயில் வந்திருக்கு, ஏன் இப்படி விஷுவல்ஸ்லாம் வருது, ஏன் வந்து பிக் பாஸ்குள்ள இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு மெயில்கள் வந்து வந்திருக்கும் போது கண்டிப்பா விஜய் சேதுபதி அவர்களுக்கு நிறைய மெசேஜஸ் வந்திருக்கும், மெயில்கள் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் நிறைய பேர் கேட்க வேண்டிய கேள்விகளை ஏன் வந்து இந்த தடவை விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கல அப்படின்றதான் ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அது எனக்கும் இருந்தது, கமெண்ட்ஸ்ல பண்ணவங்களும் பண்ணியிருந்தாங்க, மெயிலே அந்த மாதிரி வந்திருந்தது. உங்களுடைய ஒப்பீனியனும் அதுவாக இருந்தால் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னைக்கு வீடியோ பண்ணதுல எந்த விஷயம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. நார்மலா இந்த பிக் பாஸ்ல நிறைய தவறான விஷயங்களை நார்மலைஸ் பண்ற மாதிரி இருக்கு. இது சரியான முன் உதாரணமா இருக்கிற மாதிரி தெரியல. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.